இப்ப ஆண்டவர் தன்னை விசாரிக்கிறவர்னு சொல்றார். 1 பேதுரு 5:7 இப்படி சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால். அல்லேலூயா. தேவன் நம்மை விசாரிக்கிறவர். அல்லேலூயா. எப்பெல்லாம் விசாரிக்கிறார்? வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரைக்கும். எப்படி விசாரிக்கிறார்? நம்முடைய மேல கண்களை வைத்து விசாரிக்கிறவர். விசாரிக்கிறதுனா என்ன சொல்லுங்க? நம்மளும் விசாரிப்போம். எப்படி எல்லாம் வீட்டில் நல்லா இருக்காங்களா, பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு விசாரிப்போம். ஆனால் விசாரிக்கிறதுங்கிறதுடைய இங்கே சொல்கிற அர்த்தம் வேற அர்த்தம். இது மேலோட்டமாக பார்த்து விசாரிக்கிறது இல்லை. என்ன சார் நல்லா இருக்கீங்களா சார், வீட்டில் எல்லாம் சௌக்கியமா சார் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறது. பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ட்டு போயிட்டு அந்த மாதிரி விசாரிக்கிறது இல்லை. இது ரொம்ப ஆழமான அர்த்தம் உடையது. அல்லேலூயா. முக்கியமாக ரெண்டு அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். விசாரிக்கிறது அப்படிங்கிறது தேவையான நேரத்தில், பலவீனமான நேரத்தில், தனிமையான நேரத்தில் யாராவது நம்மளை விசாரிக்க மாட்டாங்களா அப்படின்னு நமக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்குது. அது எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்குது, சரிங்களா? ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் விசாரிப்பதில்லை. கடமை கூட விசாரிப்பதில்லை, குடும்பத்தினர் விசாரிப்பதில்லை, சரிங்களா? நண்பர்கள் விசாரிக்கிறது இல்லை. ஆனால் பைபிள் சொல்லுது, ஆண்டவர் இரவும் பகலும் நம்மை விசாரிக்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. விசாரிக்கிறது என்பது நன்மையையும் தீமையையும் அலசி ஆராய்ந்து தேவைப்பட்ட இடத்திலே உதவுவது. கவனிங்க, ஒரு சூழ்நிலையை உற்று நோக்கி அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அங்கே என்ன தேவையோ அது வார்த்தையாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஏதோ என்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் கொடுத்து அதை நிறைவேற்றுவதான் விசாரிப்பது. இது சும்மா வார்த்தையில் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு போகிறது இல்லை, செயல்களிலே நிறைவேற்றி முடிக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் தேசத்தை விசாரிக்கிறார்னா அவர் சும்மா மேலே பரலோகத்தில் உட்காந்து சும்மா கேட்கறது இல்லை, அவர் எங்க என்ன குறைவோ அதை நிறைவேற்றி முடிக்கிறவர். அல்லேலூயா. இது முதல் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் பிறகு சொல்றேன்.